News 7 Tamil செய்தியாளர் நேசபிரபு மீது தாக்குதல் நடத்திய கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான முழுமையான தகவல்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், தகவல்களை பதிவு பண்ணலாம்.
மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வளாகத்திற்குள்ளாக தற்போது ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தாலுகா செய்தியாளராக பணிபுரியக்கூடிய நேசப்பிரபு நேற்று இரவு குண்டர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். நியூஸ் 7 தமிழில் கடந்த 7 ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிற செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு தளங்களில் வந்து எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் முதல் எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் செய்தியாளர் சங்கங்கள் மற்றும் செய்தியாளர் அமைப்புகள் உள்ளிட்ட அனைத்து தரப்புகளிலும் எதிர்ப்புகள் கிளம்பி பல்வேறு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வந்து 100க்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் தற்போது ஒரு மணி நேரமாக இருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். முதலாவதாக பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அமல்படுத்த வேண்டும். கடந்த காலங்களில் பல்வேறு இடங்களில் இது போன்ற தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது, சில கொலைகளும் கூட நடந்திருக்கிறது. ஆனால் இதுவரை நீண்ட கால கோரிக்கையா இருக்கக்கூடிய செய்தியாளர்களின் பணி பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துவதற்கு முன்னதாக ஒரு மசோதாவை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும். அதே போன்று இந்த வழக்கில் வந்து குற்றத்திற்காக உறுதுணையாக இருந்த பின்புலத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வழக்கில் சேர்த்து அவர்களையும் கைது செய்யப்பட மட்டுமல்லாமல் ஒரு பின்புலத்தில் ஏராளமானோர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதை முழுமையாக விசாரிக்க வேண்டும். இந்த பார் விவகாரத்தில் இந்த பார் உரிமையாளர்கள் யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ என்பதை முழு தீவிரமாக விசாரணை விரிவுபடுத்தி அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அதே போன்று இவர்கள் விசாரணை முடியும், அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லும் கிடைக்கும் வரைக்கும் அவர்களை பிணையில் விடுவிக்க கூடாது, அவர்கள் சிறையிலே இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவருக்கு அந்த உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து எழுத்துப்பூர்வமாக ஒரு கடிதம் ஒன்றை மதுரை செய்தியாளர் சங்கத்தின் சார்பாக தமிழக முதல்வருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். மதுரை மாவட்ட ஆட்சியாளர் வாயிலாக இந்த கடிதமானது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்திலும் மிக முக்கியமாக வந்து இந்த நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அதே போன்று செய்தியாளர்களுடைய பணி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பணி பாதுகாப்பு மசோதாவை உடனடியாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்கிற அந்த வாயில அந்த கடிதத்தின் வாயிலாக இவர்களை பொறுத்தளவிற்கு இந்த ஒரு மணி நேர போராட்டத்தில் செய்தியாளர்கள் வந்து பல்வேறு முறைகளில், அதாவது 4 முறையாக தொடர்ந்து காவல்துறைக்கு குரல் கொடுத்தும் அதை தகவல் தெரிவித்தும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்திருக்கிறார்கள். அதே போன்று வந்து தொடர்ந்து இது போன்ற தாக்குதல்கள் நிகழாத வண்ணம் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இது பண்ணியிருக்காங்க. அது தவிர வந்து தற்போது அவருக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும், நிதியுதவியும் அதிகரித்து தர வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய நேசபிரபுவின் குடும்பத்திற்கு 24 மணி நேரம் காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்கான அந்த ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மதுரை மாவட்ட செய்தியாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் சார்பாக அனைவருமே நேசப்பிரபுவின் பக்கம் நாங்கள் இருக்கிறோம், தொடர்ந்து அவர்கள் குடும்பத்தினருக்கும் நாங்கள் ஆறுதலாக இருப்போம், நேசப்பிரபுக்கு நீதி கிடைக்கும் வரை தொடர்ந்து போராட களமாட தயாராக இருக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு செய்தியாளர்கள் பேசும்பொழுது கூட ஒரு 20 கோழைகள் சேர்ந்து ஒரு மாவீரனை வெட்டி இருக்கிறார்கள் என்று பல்வேறு தரப்பினரும் அந்த வார்த்தைகளை உச்சரித்தார்கள். இப்படி ஒரு மணி நேரமாக போராட்டம் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக இதில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கடுமையான நடவடிக்கை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக அறிவிப்புகள் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.